ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சிரப் பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த சிரப் என்ன அப்படின்னா சுவாச கல்பா சிரப். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த சுவாச கல்பா சிரப்பில் வந்து என்னன்னா, இது வந்து ஒரே ஒரு ஃபார்மா மட்டும்தான் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. மாருதி ஃபார்மா அவங்க மட்டும்தான் வந்து இந்த சுவாச கல்பா சிரப் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இதில் என்னென்னலாம் இன்க்ரீடியன்ட், அதாவது என்னென்னலாம் பொருட்கள் சேருதுன்னு பார்த்தீங்கன்னா, வசம்பு, துளசி, சுக்கு, திப்பிலி, கண்டங்கத்திரி, கஸ்தூரி மஞ்சள், கடுக்காய், ஜாதிபத்ரி, அதிமதுரம், அமுக்கரா, தங்கப்பற்பம், கற்கடக சிங்கி, கற்பூரம். இதுதான் வந்து மெயின் இன்க்ரீடியன்ட். இது கூட இன்னும் ஒரு 2-3 இன்க்ரீடியன்ட் வந்து சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த சுவாச கல்பா சிரப். இதை வந்து எதுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லங் டிசார்டர், ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம், அதாவது நம்ம நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு வந்து இதை கொடுப்பாங்க. சளி, இரும்பல், இப்போ வந்து மூச்சு விட்றதுக்கே சிரமமாக இருக்குது, ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருக்குது, ஆஸ்துமா இருக்குது, வீசிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்னு எதெல்லாம் சொல்கிறோமோ அது எல்லாத்துக்குமே வந்து இந்த சுவாச கல்பா சிரப் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். பேர்லேயே அதான் சுவாசம் அப்படின்னு இருக்குல்ல, அதனால் நம்ம சுவாச பிரச்சனைக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து குழந்தைங்க எவ்வளோ குடிக்கணும் அப்படின்னா 3லேருந்து 5 ml வரைக்கும் குடிக்கலாம். இந்த சிரப்பை வந்து தண்ணியிலையோ இல்லை தேன்லேயோ அந்த மாதிரிலாம் கலந்து குடிக்கக்கூடாது. இதை வந்து அப்படியே தான் குடிக்கணும். அதாவது 3 mlலேருந்து 5 ml வரைக்கும் குழந்தைங்க குடிக்கலாம். பெரியவங்க வந்து 10 to 15 ml வந்து குடிக்கலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடினா 5 ml, அதாவது மார்னிங் சாப்பிட்றதுக்கு முன்னாடி. ஏன்னா கொஞ்சம் இப்போ பனிக்காலம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா காலையில் ஏஞ்சோடனே சில பேருக்கு வீசிங் இருக்கும், அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். ஸோ சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிக்கிறீங்கன்னா 5 ml வரைக்கும் குடிக்கலாம். சாப்பிட்டதுக்கு அப்புறம்னா 10லேருந்து 15 ml வரைக்கும் குடிக்கலாம். இப்போ நைட்லேயும் சில பேருக்கு படுத்தாலே மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்கும், மூச்சு வாங்குது, சரியாக மூச்சு விட முடியல, இரும்பல் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னும் போது அவங்க வந்து நைட்டில் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அதை வந்து ஒரு 10 ml குடிச்சிட்டு படுக்கலாம். நடுவுலையும் இரும்பல் இருந்துச்சுன்னா ஏஞ்சி ஒரு 10 ml குடிக்கலாம்.
ஆனால் சாப்பிட்றதுக்கும் இந்த மருந்து குடிச்சிட்டு ஒரு 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் நீங்கள் தண்ணி குடிக்கிறதா இருந்தாலும் சரி, சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, அப்போ தான் பண்ணணும். அதேமாரி சாப்பிட்டதுக்கப்புறம் மருந்து எடுக்கிறீங்கனாலும் ஒரு 30 மினிட்ஸ் கழித்து தான் எடுக்கணும். அப்போ தான் அதோடைய எஃபெக்ட் வந்து நல்லாயிருக்கும். பாட்டில் நல்லா இது வந்து கொஞ்சம் லிக்விடும் சாலிடும் சேர்ந்த மாதிரி இருக்குன்றதுனால நல்லா குலுக்கிட்டு தான் யூஸ் பண்ணணும். இல்லாட்டினா ரொம்ப கடிமனாக இருக்கும். ஏர் டைட் கண்டெய்னரில் தான் வச்சுருப்பாங்க இதை. நீங்கள் மூடுறப்ப சரியாக மூடல, காற்று போயிடுச்சுன்னா இது வந்து ரொம்ப கட்டியாயிடும். ஸோ அதனால் ரொம்ப டைட்டாக க்ளோஸ் பண்ணணும் இதை. க்ரீன் கலரில் இருக்கும் இது. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, இந்த சுவாச பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ஆனால் டைட் வந்து நீங்கள் போடலன்னா அது ரொம்ப அப்படியே சாலிட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை ஷேக் பண்ணாலுமே வந்து உங்களுக்கு அந்த கட்டியாக ஆகிடும் அதில். அதனால் கொஞ்சம் ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணி வேணால் ஷேக் பண்ணிக்கலாம். இருந்தாலும் வந்து ரொம்ப ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணக்கூடாது. அதனால் டைட் வந்து நீங்கள் மூடுறது கரெக்டாக மூடினீங்கன்னா அது வந்து கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.